Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். Akshaya tritiya அன்று பல்லியை நம்ம பார்த்தால் என்ன பலன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். Akshaya tritiya நாளில் பல்லியை அவ்வளவு எளிதில் யாராலும் காண முடியாதாம். Akshaya tritiya நாளில் மட்டும் பல்லிகள் மனிதர்கள் கண்ணுக்கு யாருடைய கண்ணுக்குமே படாமல் ஒளிந்து கொள்ள வேண்டும் என வாஸ்து பகவான் கட்டளையிட்டுள்ளதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. வாஸ்து பகவான் கட்டளையை ஏற்று எல்லா பல்லிகளும் Akshaya tritiya அன்று யாரு கண்ணுக்குமே தெரியாமல் தெரியாத இடத்தில் ஒளிந்து கொள்ளுமாம். இதனால் வீடுகளில் உள்ள பல்லியை Akshaya tritiya அன்று மட்டும் காண முடியாது, மனிதர்கள் கண்ணுக்கு யாருடைய கண்ணுக்குமே தெரியாதாம் சாஸ்திரங்கள் கூறுகின்றது. Akshaya tritiya அன்றைக்கு பல்லியை பார்த்தால் உங்களுடைய ஏழேழு ஜென்ம பாவங்களும் நீங்கிவிடும் என சாஸ்திரங்கள் சொல்கிறது. உங்களுக்கு பிடித்த இருக்கக்கூடிய எல்லா தரித்திரமுமே விலகிரும் என்றே சொல்லப்படுகிறது. நம்ம Akshaya tritiya அன்று பல்லியை நம்ம பார்த்தால் நம்மளை பிடித்திருக்கும் தரித்திரங்கள் எல்லாமே விலகிவிடும் என்று சொல்லப்படுகிறது. நமக்கு வந்து அன்றைய தினம் வந்து பல்லியை பார்த்தோம்னா நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்றே சொல்லப்படுகிறது. பொன் பொருள் சேர்க்கையும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. செல்வ செழிப்பும் நம்ம செல்வ செழிப்போடு நல்லா வாழுவோம் அப்படின்று Akshaya tritiya நாளில் நம்ம பல்லியை அப்படி பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து சகல சம்பத்துக்களும் நம்மளை தேடி வரும் என்றே சாஸ்திரங்கள் சொல்கிறது. நமக்கு வந்து அதுக்கு பிறகு வரும் வாழ்க்கை அந்த Akshaya tritiya அன்று பல்லியை நம்ம பார்த்துட்டோம்னா அதற்கு பின்னால் வரும் வாழ்க்கை வந்து முன்னேற்ற வாழ்க்கையாக இருக்கும் என்றே சாஸ்திரங்கள் சொல்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.